Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது வந்து ஒரு ஆர்கனைசரை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆர்கனைசர் இது வந்து எங்கே வாங்கினேன் அப்படின்னா மீஷோவில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஆல்ரெடி வந்து இந்த வீடியோ கூட நம்மளோட சேனலில் இருக்குது, நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதில் போய் பார்த்தீங்க அப்படின்னா நான் எவ்வளோக்கு வாங்கியிருக்கேன் அப்படின்றத அதில் டீட்டெயிலாகவே நான் சொல்லியிருப்பேன். இதில் நான் வந்து வீடியோ போடுறேன் அப்படின்னு சொன்னேன். ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு நான் இது வந்து ஒரு வீடியோவாக உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ வாங்க நம்ம இதில் என்ன நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன், இந்த பாக்ஸு வந்து நமக்கு ஒர்த்தபுளாக இருக்கா, இது வாங்கினா நமக்கு யூஸா அப்படின்றது வந்து இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். வாங்க போய் பார்க்கலாம். இந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து பிங்க்கு கலர், பிளாக் கலர் அந்த மாதிரி வருது. இது வந்து இது பாக்ஸ் என்னத்துக்கு அப்படின்னா இயரிங்ஸ் வந்து நம்ம வந்து நிறைய இயரிங்ஸ் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும் பொழுது அதை வந்து அரேஞ்ச் பண்ணுறதுக்காக தான் இந்த பாக்ஸு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. செட்டாப்ஸ் நிறைய இயரிங்ஸ் எல்லாம் வச்சுருப்போம், அது அதுக்கு ஒரு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருப்போம். நமக்கு இடமும் வந்து அடைச்சிட்டு இருக்கோம் இல்லைங்களா. அந்த மாதிரி இல்லாமல் இந்த பாக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒன்று வாங்கிட்டாவே போதும், இயரிங்ஸ் வந்து கரெக்டாக வந்து இதுலேயே அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம். என்கிட்டயுமே அந்த மாதிரி தான் இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிச்சேன். ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து நம்மளோட லாக்கரில் வந்து இடமே இல்லை. அப்போ அப்படி இருக்கிறப்ப ஒரு ஒரு பாக்ஸும் ஒன்று ஒன்று இயரிங்ஸ் போட்டு வைக்கிற மாதிரி இருந்தது. அப்போ வந்து நான் மீஷோவில் சர்ச் பண்ணிட்டு இருக்கிறச்ச இந்த பாக்ஸ் வந்து எனக்கு கிடச்சிச்சு. ரொம்ப சூப்பராகவே வந்து எனக்கு கரெக்டாக இருக்குது இந்த பாக்ஸு. இது கண்டிப்பாக வாங்கலாங்க இந்த இயரிங்ஸ்லாம். ஆனால் என்ன அப்படின்னா அந்த கீழே வைக்கும்பொழுது மட்டும்தான் நமக்கு வந்து கொஞ்சம் வந்து அதை லாக் பண்ணும் போது இந்த இயரிங்ஸ்லாம் கொஞ்சம் கீழே விழுந்துட்டு இருக்குது. இந்த கீழே அறையில் வைக்காமல் இந்த மூணுல நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து கரெக்டாக இருக்குது. எனக்கு வந்து இயரிங்ஸ் வந்து கரெக்டாக நிறைய இருக்கிறதுனால நான் இந்த மாதிரி வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் எப்போ வாங்கினேன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதிமூணு, பதினாலு அந்த மாதிரி வரும்போது மாடல்ஸ் வரும்போது இந்த இயரிங்ஸ் எல்லாம் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இப்போல்லாம் வந்து நம்மளால் வந்து கோல்டு வந்து வாங்கவே முடியாதுங்க, ரேட் வந்து ஹெவியாக போயிட்டுருக்குது. அப்போ அந்த டைம்லலாம் வந்து இந்த மாடலெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்போ எனக்கு பிடிச்சிருக்கும் போது இந்த மாதிரி நிறைய நான் வந்து ஸ்டோன்ஸ் வச்சதெல்லாம் ரொம்ப விருப்பப்படுவேன். இப்போல்லாம் வந்து ஸ்டோன்ஸ் வைக்கிறது வாங்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் கழிக்கிறாங்க, அது நமக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது. அதனால இனிமேல் அந்த மாதிரி வாங்கக்கூடாது. ஏன்னா வந்து கோல்டே இப்போ நினச்சி பார்க்க முடியாத ஹை லெவலில் தான் இப்போ போயிட்டுருக்குது. அப்போல்லாம் வந்து நம்மளால் ஈஸியாகவே வாங்க முடிஞ்சிடுச்சு.
ஒரு சவரனே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரேட்டு வந்து அப்போ வந்து குறைவாக தான் இருந்துச்சு. இப்போல்லாம் வந்து அறுபத்தி மூணாயிரத்துக்கு மேலே வந்து கோல்டு ரேட்டு போயிட்டே இருக்குது. அதனால வந்து இப்போ நம்மளால் நினச்சி பார்க்க முடியல. அப்போ வாங்கின அந்த இயரிங்ஸை வந்து நான் அழகாக இந்த மாதிரி வந்து எப்பயுமே வந்து இயரிங்ஸ் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனேன் அப்படின்னா அதை வந்து அப்போ வேர் பண்ணிட்டு போயிட்டு அதுக்கப்புறமா வந்து அழகாக அதை க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு கொண்டு வந்து இந்த மாதிரி ஆர்கனைசரில் வந்து நான் வச்சிருவேன். இவ்வளோ நாள் வரையுமே வந்து நல்லா பல பல பலன்னு இன்னமும் வந்து அந்த அழுக்கு நிறைய நான் வந்து இந்த இயரிங்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். நான் வந்து எப்பொழுதுமே காதோடு ஒட்டின மாதிரி தான் தோடு போடுவேன். ஆனால் இது எங்கன்னா ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகிறப்ப யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே கொண்டு வந்து வச்சிருவேன். இப்படி தாங்க என்னோடய இயரிங்ஸ் வந்து இதில் நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். இந்த பாக்ஸை கண்டிப்பாக வாங்கலாம், ரொம்ப ரொம்ப ஒர்த்தபுளாக தான் இருக்குது. நான் வந்து எவ்வளோக்கு வாங்கியிருந்தேன் அப்படின்னா ஒன் ஃபிஃப்டிக்கு வாங்கியிருந்தேன். அந்த வீடியோ நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா டீட்டெயிலாகவே வந்து உங்களுக்கு நான் அதில் சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி நீங்களும் வந்து ஒரு ஆர்கனைசரை வாங்கி அதிகமாக இடத்த வந்து சேவ் பண்ணி வைக்கலாம். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. என்னை பொறுத்தவரையும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஜுவல்லரி கலெக்ஷன்ஸுடைய பாக்ஸஸ் வந்து நான் வாங்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு அந்த வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், அந்த வீடியோவும் உங்களுக்கு நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, இது நான் எப்படி இருக்குது, இதோடைய இதில் வந்து எந்த மாதிரி இயரிங்ஸு உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்றத என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.